எம்மாடி, அவனை விரட்டியேன் இவனை விரட்டியேன்னு ஓட போய் காலு போக பார்த்து பொண்ணு தாய் மட்டும் இல்லைனா இன்னைக்கு என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? ச்சே, எப்படி போய் விழுந்துட்டேனே. இந்த சின்ன பொண்ணு எங்க போய் தொலைஞ்சா? ஒரு நேரம் வீட்டுல இருக்க மாட்டேக்காப்பா. ச்சே,
எத்தே,
எம்மாடி மருமவள, என் நிலைமைய பாத்தியா?
என் நல்ல அத்தை செல்லத்தை பட்டு அத்தைய தங்கத்தை உங்களுக்கு இப்படி ஆகி போச்சே.
என் மருமவளுக்கு என் மேல என்ன பாசம், எனக்காண்டி இப்படி உருகி உருகி மாலை மாலையா கண்ணீர் வடிக்காளே.
காலு உடஞ்சு போச்சுன்னு சொன்ன மாதிரி இருந்து ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே, ஒலிம்பிக்ல ஓடிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கு. வாங்கத்தே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். எந்த காலும் உடஞ்சு போச்சு கூட்டிட்டு போறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா போதும், சரியாக்கி விட்டுருவாங்க. வாங்கத்தே போவோம்.
எவ போய் காலு உடஞ்சு போச்சுன்னு சொன்னா?
எத்தே என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிறிய? வாங்க சீக்கிரத்துல ஹாஸ்பிட்டல் போவோம், என்ன யாதுன்னு போய் பார்ப்போம்.
இல்ல மருமோள, காலு உடஞ்ச மாதிரி இருந்துச்சு பத்துக்க. ஆனா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா கோழிக்கறி வெடக்கறி எல்லாம் வச்சு தின்னோம்னா சீக்கிரத்தில் சரியாயிரும். ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனால் வீணா ரூபா செலவாகும் மருமோள, அதெல்லாம் வேண்டாம். நல்லா அந்த மட்டன் சூப்பு, சிக்கன் இறாலு இதெல்லாம் வாங்கி தின்னுன்னு வச்சுக்கேன், சீக்கிரத்தில் சரியாயிரும். உடஞ்ச காலை சீக்கிரத்தில் மாட்டிரும் பத்துக்க.
எம்மா, என்னமாச்சு உனக்கு?
அடக்கடவுளே, இவ எப்ப வந்தா? இப்போ கொஞ்ச நாளதான் மாமியார் வீட்டுல போய் இருந்தா, அஞ்சு நிமிஷத்துல அடிபட்டுன்னு சொல்லதுக்குள்ள இங்க வந்து நிக்கால. இவ எதுக்கு எப்போ வந்தா?
எம்மாடி என் செல்ல மவளை, உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. என் நிலைமைய பார்த்தியா? என் அம்மா உசுருந்த வயக்காட்டு வரப்பிலே போயிருக்கும் தெரியுமா? கொஞ்சம் விட்டா என் உயிர் போயிருக்கும் உன்னை பார்க்காம. இங்கே வந்ததுல எனக்கு இப்பந்தான் உயிரே வந்திருக்கு.
நீ கீழே விழுந்துட்டான்னு சொன்னதும் என்னால ஒரு நிமிஷம் கூட எங்க வீட்ல இருக்க முடியலமா என்னால. அதான் ஓடியே வந்துட்டேன். ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ உன் கால் சரியாவது வரைக்கும் நான் உன் கிட்ட இருந்து கூட இருந்து உன் கூடவே தான் இருப்பேன்.
அட பாவிகளா, பிளான் பண்ணி பண்றீங்களா? என்ன வச்சு வாங்குறீங்களே.
அண்ணி கொஞ்சம் தள்ளி நின்னுங்களா, ரொம்ப தூரம் நடந்து வந்ததுல கால் ரொம்ப வலிக்கு, கொஞ்சம் இருந்துகிட்டு.
வாமா சுமதி, உட்காரு உட்காரு. எதுக்கு நீ கஷ்டப்பட்டுட்டு அங்கிருந்து இங்க வந்துகிட்டு? உன் மாமியாரும் உன் வீட்டுக்காரருக்கெல்லாம் நீ ஆக்கி போட வேண்டியது இருக்கும். இங்கதான் நான் அத்தையை பாத்துக்கிடுவேனே, நீ எதுக்கு வீணா இங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு?
என்ன மருமவளை இப்படி சொல்லியா? என்னதான் இருந்தாலும் என் முவ என் பக்கத்துல இருந்தா தானே எனக்கு ஒரு ஆத்தலா இருக்கும்.
ஆமா அண்ணி, என்ன நீதான் இருந்தாலும் உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க போய் பார்க்காம இருப்பீங்களா? அதே மாதிரி தானே அண்ணி, எங்க அம்மாக்கு ஒத்தைக்கு ஒரு மவனா கூட இருந்து என்ன வேணும் யாது வேணும்னு கேட்டு எடுத்து தின்ன கொடுத்தா தானே எங்க அம்மா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க.
ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. என்ன வேணும் யாது வேணும்னு இவ செஞ்சு கொடுப்பாளாம். நல்லா செஞ்சு கொடுப்பா.
என்ன அண்ணி சொல்றிய? அப்படிதானே அண்ணி? கரெக்ட் தானே?
ஆமாமா சுமதி, நீ தானம்மா நல்லா செஞ்சு கொடுப்பா.
எம்மாடி மருமவள, காலையில கீழே விழுந்ததுல இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட என் பல்லுல படல மருமவள. வயிறெல்லாம் காந்தது. ஒரு சுட சுட ஒரு பாலை போட்டு காப்பியை போட்டு கொண்டு வா மருமவள. இந்த பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டாலாம் போட்டீங்கன்னா எலும்புக்கு ரொம்ப நல்லதான். ஏதாவது இருந்தா அப்படி போட்டு கொண்டு வா மருமவள. என் மவளை வந்திருக்கா பாவம், அவளுக்கும் சேர்த்து கொண்டு வா என்ன.
எத்தே பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போன்வீட்டெல்லாம் போட்டு குடிக்கலாம். முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் தே, சரியாயிரும் ரெண்டு நாள்ல.
நம்ம மருமவ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லதை பார்த்தா உடையாத எலும்ப உடச்சு விட்டுருவா போல. காலு நடந்துட்டு இருக்கேன், என்ன நடக்க முடியாம படுத்த படுக்கையாக்கலாம் நினைச்சிட்டாலோ? எம்மாடி மருமவள, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம் மருமவள. இந்த வயசுல ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனேன்னு வச்சுக்கியா, அந்த ஊசியை மாத்திரையெல்லாம் பார்த்தனா ஏன் ஈரக்குலையே நடுங்கிற மருமவள. அப்படிலாம் நம்மளுக்கு அதெல்லாம் ஆகவே ஆகாது. நான் சொன்ன மாதிரி அந்த விட கோழி, நல்லா கிடா இறைச்சி, நல்லா மட்டன் சூப்பு, சிக்கனு, இறால் இப்படிலாம் நான் தின்னேன்னு வச்சுக்கியா கொஞ்சம் நல்லா சரியாயிரும். நான் எழுந்து நடந்துருவேன் பத்துக்க.
அண்ணி ஆமா அண்ணி, காலையிலே ஒரு தோசை, ரெண்டு ஆம்லேட், கொஞ்சம் சிக்கன் கிரேவி இப்படி வச்சு கொடுங்க அண்ணி. மத்தியானம் ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, இறால் தொக்கு, பாயாசம் இப்படி வச்சு கொடுங்க அண்ணி. நைட்டும் நாங்க அதையே சாப்பிட்டுக்கிடுவோம். இப்படி நீங்க வச்சு வச்சு தந்தியல்னா நானும் தின்னுக்கிட்டு எங்க அம்மாவையும் நல்லா பாத்துக்கிடுவேன் அண்ணி. எங்க அம்மாவுக்கு சீக்கிரத்துல ஒரு ஒரு மாசமோ ரெண்டு மாசத்துல காலு நல்லா சரியாயிரும்.
எத்தே இது சரிப்பட்டு வராது. நான் உங்க மோனுக்கு ஃபோன் போட்டு கூப்பிடியேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணுமா இல்லைன்னா காலையில சிக்கன் மட்டன் ஏதாவது வாங்கி தரணும்னா அவ வாங்கி தருவா பத்தியலா? அவையில ஃபோன் போட்டு வர சொல்லி தே, அப்பதான் சரிப்பட்டு வரும்.
அண்ணனா? அண்ணி எதுக்கு அண்ணி அண்ணனெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வீணா அவனை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு? வேண்டாம் அண்ணி.
கால் உடஞ்சிட்டுன்னு ரெண்டு மூணு மாசம் நம்ம மொபைலை நம்ம கூட பிடிச்சி போட்டு நல்லா தின்னு எடுத்து இருக்கலாம்னு பார்த்தா நம்ம மருமவா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லதை பார்த்தா நம்ம மொபைல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுவானே. எம்மாடி மருமவள, எதுக்கு மூமெண்டெல்லாம் சொல்லிக்கிட்டு? வேண்டாம் மருமவள, அவன் ஆயிரத்தெட்டு வேலையில இருப்பான், அவனை போட்டு கஷ்டப்படுத்திட்டு கிடக்காத. நான் சொல்லதை கேளு, நீ போய் எதுனாலும் வாங்கிட்டு வாப்போ.
எத்தே நான் சொல்லது கேளுங்க தே, நான் சொல்லது கேளுங்க.
சும்மா இரு மருமவள, நான் சொல்லதை கொஞ்சம் கேளு. அன்னக்கிளி, இப்ப எப்படி இருக்க அன்னக்கிளி? உடம்புக்கு பரவாயில்லையா அன்னக்கிளி? ஏ சின்ன பொண்ணு, காப்பி எதுவும் போட்டு கொடுத்தியா? அவளே காலையில இருந்து பச்சை தண்ணி வாயில படாம இருக்கா, ஏதாவது செஞ்சு கொடுத்தியா?
இப்பதான் போட போறேன் பெரியமா. இவ்வளவு நேரம் எங்க அத்தை பக்கத்துல தான் இருந்தேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சுட்டு இருந்தேன். இனிதான் போட போறேன், இப்ப போட்டு கொண்டு வரேன்.
என்ன சுமதி, நீ எப்ப வந்தா? இப்பதான் வந்தா பொண்ணு தாயி. நான் தான் கீழே விழுந்து எலும்புன உடனே என் மொவலுக்கு தான் முதல்ல ஃபோன் போட்டேன், வந்துரும் மொவலன்னே. நான் பாரு என் மேல எவ்வளோ ஒரு பாசம் இருந்துச்சுன்னா ஓடியே காலையிலே வந்துட்டா பத்தியா? ஆமா அன்னக்கிளி, இதுக்கு தான் பொம்பளை பிள்ளை வேணுங்கிறது. பொம்பளை பிள்ளை இருந்தாதான் நல்லதோ கெட்டதோ அப்பப்போ வந்து பார்த்துக்கிடுவாள்வ. எவ்வளோதான் எத்தனை பையனும் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும். நீ கொடுத்து வச்சவா அன்னக்கிளி? ஆமா பொண்ணு தாயி, கரெக்டாக சொன்னான். என்ன பாத்தியா, பொம்பளை பிள்ளை இல்லாதது பெரிய குத்தமா போச்சு. இவங்க என்னதான் சொல்லியானுங்களோ, இவனோ பாடுறது கேட்டாலும் நானும் ஆடிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. அன்னக்கிளி, உன் மொமெண்ட்டை சொல்லி தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காவை திருடுனது எவன் யாருன்னு விசாரிக்க சொல்லு சரியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஆமா பொண்ணு தாய், என் மொமெண்ட்டை சொல்லி எவன் யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லணும். சும்மா சும்மா திருட்டு பையனெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால நம்ம கீழே விழுந்து சாவதான் வேண்டியது இருக்கு. சரி அன்னக்கிளி, வீட்டில் வேலை இருக்குன்னா வாரேன்.
மத்தியானம் ரெண்டு மணி ஆகுது. ஒரு வயசானவ வீட்டில் இருக்கால, சோத்த தருவோம், ஒன்றும் கிடையாது. என்னனிதான் வந்து வாச்சால் வளோ நம்ம மோன்வளுக்கு எங்க இருந்து பெரிய குபேர ஃபேமிலின்னு தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. ஒரு சோத்த தரதுக்கு வழி இல்லை. எங்க போய் தொலைஞ்ச அந்த மாலா? ஏ மாலா, இந்த பக்கம் இருந்த மாதிரி இல்லையே. எடி மாலா, ஏ மாலா, எடி எங்க போய் தொலைஞ்சா? எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு வயசானவ வீட்டுல இருக்காள, என்ன யாதுன்னு எட்டி பாக்குறியா? எட்டி பின்னாடி துணியை துவைச்சிட்டு இருந்தேன் தே, உங்க துணியை தான் துவைச்சிட்டு இருந்தேன். எனக்கு அதான் கேட்கல, இப்பதான் கேட்டுச்சு, அதான் ஓடியே வந்தேன். என்னத்தே வேணும்? மணியை பத்தியா ரெண்டு மணி ஆகுது. சொத்தோட சோத்த தரணும்னு உனக்கு நினப்பு இருக்கா? வயசான காலத்துல எங்கேயாவது மயங்கி விழுந்துட்டு கிடந்தோம்னா என்ன எவ பாப்பா? எட்டி இப்பதான் பிள்ளைகளுக்கு உங்க உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தேன். உங்களை இவ்வளவு நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க எங்க போனீங்கன்னு தெரியல. அதனாலதான் சரி துணியை துவைப்போன்னு துவைக்க போனேன். நான் எங்க போயிடுவேன்? அன்னக்கிளிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போனேன். அவ பாவம் வாய்க்கா வரப்புல அந்த திருட்டு பயலால கீழே விழுந்து மண்டை உடைய பார்த்துச்சு. ஏதோ காலை லேசா வலிக்கு விழுந்து அதோட சரியா போச்சு. என்னத்தை சொல்றிய? எந்த திருட்டு பயலால? அதான் எவனோ ஒருத்தன் தாடியை வச்சுக்கிட்டு தலையில ஒரு மாதிரி பஞ்சாப்காரை மாதிரி தொப்பியை வச்சுக்கிட்டு தோட்டத்துக்குள்ள வந்து வெள்ளரிக்காய் வளர்த்தி பறிச்சுட்டு போயிருக்கான். நாங்கள் பார்த்துக்கிட்டு பின்னாடி விரட்டிட்டு போனோம். வலிக்கு விழுந்து அந்த ஆளு போச்சு. அவன் எந்த ஆளு போனானோ எங்க எப்படி போனானோ தெரியல. என்னத்தை சொல்றிய? ஊர் தோட்டத்துக்குள்ள இப்படி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க தோட்டத்துக்குள்ளேயே திருட்டு பையனும் தெரியாம ஊருக்குள்ள நம்மளாம் ஜாக்கிரதையா இருக்கணும். கழுத்துல கிடக்க செயினெல்லாம் அத்துட்டு போயிருவான்வேன். ஆமா, நம்ம கழுத்துக்குள்ள கிடக்க செயினை யோசிக்கவே இல்லை. நல்ல வேலை வெள்ளரி வெள்ளரின்னு அவன் பின்னாடி போனோம்னா நம்ம கழுத்தை அறுத்துருப்பான். எத்தை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. கழுத்துக்குள்ள வேற அஞ்சு பவுன்ல செயின் போட்டிருக்கிய. திருடன் எவனாவது நின்னோம்னா கழுத்தை அறுத்து விட்டுறாம பார்த்து எடுத்து இருங்கத்தே. சோத்த போட்டுட்டு வாரேன். மருமவ சொல்ற மாதிரி பார்த்து எடுத்து தான் இருக்கணும். இந்த காலத்துல இவன் நல்லவன் கெட்டவனே தெரியல. அஞ்சு பவுன் செயின் போச்சுன்னா வாங்க முடியுமா, கொண்டாட முடியுமா? எத்தே இந்தாங்க மீன் குழம்பும் வெள்ளரிக்காய் கூட்டம் இருக்கு, சாப்பிடுங்க. ஞம் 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 ஞம். ஐயா வெள்ளரிக்கான்னு சொன்ன பிறகு தான் ஞாபகம் வருது. வாசல் ரெண்டு மூணு வெள்ளரிக்காய் கொண்டு வந்து தோட்டத்துல இருந்து போய் எடுத்துட்டு வா. ஆ சரி அத்தை, திண்ணையிலே வச்சிருக்கியே? ஆமா ஆமா திண்ணையில தான் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வா. கொண்டு வந்ததை வீட்டுக்குள்ள கொண்டு வர மறந்து வெளியே வச்சுட்டு வந்துட்டேன் பாரு. நல்ல இளம் வெள்ளரிக்காவா இருக்கு, நல்ல சூப்பரா இருக்கே. நாலஞ்சு வெள்ளரிக்காய் வேற கொண்டு வந்திருக்காவ. நான் வேற இன்னைக்குல வெள்ளரிக்காய் வாங்கிவிட்டேன். அத்தை எங்கேயும் தோட்டத்துல யார் பங்குலையும் கிடந்து பறிச்சுட்டு வந்திருப்பாவ. இத்தை வெள்ளரிக்காய் நல்ல இளம் வெள்ளரிக்காவா இருக்கு, எங்க உள்ளது? எங்க இருந்து வந்தது, எங்க யாதுன்னு சொன்னாதான் குழம்பு வைப்பியோ? கொண்டு தந்தா குழம்பு வைக்க மாட்டியோ? அதுக்கு இல்லத்தே, இன்னைக்கு தான் ரெண்டு மூணு வெள்ளரிக்காய் வாங்கினேன், அதான் கேட்டேன். இப்போ தோட்டக்காட்டுல வெள்ளரிக்காவே கிடையாதே. உனக்கு யார் வெள்ளரிக்காய் கொண்டு வந்தா? எப்பவும் வர வியாபாரி கொண்டு வரலத்தே, எவனோ ஒருத்தர் வித்தியாசமா குள்ளாலாம் வச்சுட்டு தாடிலாம் வச்சுட்டு கொண்டு வந்தான். சரி காய் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சேன். என்னது தாடி வச்சிருந்தான் குள்ளா வச்சிருந்தானா? ஒருவேளை அந்த கள்ளனா இருப்பானோ? என்னதே என்ன கள்ளன் ஒரு மாதிரி பயந்து சொன்ன மாதிரி இருக்கு. இது இன்னைக்கு நாங்க தோட்டத்துல நிற்கும்போது நம்ம அன்னைக்கு பங்குல இருந்த வெள்ளரிக்காவெல்லாம் தோட்டத்துல இருந்து ஒரு குள்ளா வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பஞ்சாப் காரை மாதிரி ஒருத்தி பறிச்சுட்டு போயிட்டான். அவட வரட்டி போனதுல நம்ம அன்னக்கிளி கீழே விழுந்து காலில் அடிபட்டுட்டு.
இது என்ன சொல்றியே? ஆமா, அவன் பார்க்க எப்படி இருந்தான்? நீங்க சொல்ற மாதிரி தான் இருந்தான். ஒரு மாதிரி பஞ்சாப்கார மாதிரி குள்ளா வச்சிருந்தான். அஹ், நிறைய தாடி வச்சிருந்தான். எப்பவும் வர வியாபாரி இல்லவே இல்ல, புதுசா வந்திருந்தான். என்கிட்ட வேற மிச்சம் ரூபா பரவுதாரேன்னு வாங்கிட்டு போயிட்டானே. அது அவனா தான் இருக்கும். அவனே தான். அஹ், குள்ளெல்லாம் வச்சிருக்கான்ல, அவனே தான். அஹ், கள்ள பையன் அங்க திருடிட்டு வந்து இங்க வந்து வித்து இங்கேயும் ஏமாத்திருக்கான். அஹ், முதல்ல அன்னக்கிளிட்ட போய் இதை சொல்லணும்.